ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே மத்தேயு 24வது அதிகாரம் 15வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிற பாழாக்குகிற அருவருப்பு என்கிற காரியத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். பாழாக்குகிற அருவருப்பு என்றால் என்ன? அந்த நிகழ்வு எப்பொழுது சம்பவிக்கும்? இது ஏற்கனவே சம்பவித்திருக்கிறதா அல்லது எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வா? இதைத்தான் நாம் இந்த காணொலியிலே நாம் பார்க்க போகிறோம். ஆண்டவருடைய சீசர்கள் இயேசு கிறிஸ்துவை பார்த்து கேட்கிறார்கள், ஆண்டவரே, உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன, எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று. மத்தேயு 24வது அதிகாரத்திலே நாம் இதை வாசிக்கிறோம். அப்பொழுது இயேசு கிறிஸ்து கடைசி காலத்தில் நடக்கவிருக்கிற அநேக நிகழ்வுகளை அவர்களுக்கு சொல்லிக் கொண்டு வருகிறார். அப்பொழுது அந்த மத்தேயு 24:15வது வசனத்திலே அவர் இப்படியாக சொல்லுகிறார், மேலும் பாழாக்குகிற அருவருப்பை குறித்து தானியேல் தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறானே, வாசிக்கிறவன் சிந்திக்க கடவன், நீங்கள் அதை பரிசுத்த ஸ்தலத்திலே நிற்க காணும்போது யூதேயாவில் இருக்கிறவர்கள் மலைகளுக்கு ஓடி போக கடவர்கள். வாசிக்கிறவன் சிந்திக்க கடவன். தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் வேதத்தை வாசிப்பதோடு நிறுத்திவிடக்கூடாது. வேதத்தை சிந்திக்க வேண்டும், அதை தியானிக்க வேண்டும். அப்பொழுது அதிலே இருக்கிறதான வெளிப்பாட்டு வசனங்களை, வெளிப்பாட்டை பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். இங்கு சொல்லப்பட்டிருக்கிற பாழாக்குகிற அருவருப்பு என்பது தானியேலின் புஸ்தகத்தில் தானியேல் தீர்க்கதரிசனி சொல்லி இருப்பதாக ஆண்டவர் சொல்லுகிறார். தானியேலின் புஸ்தகத்திலே 3 வசனங்கள் இந்த பாழாக்குகிற அருவருப்பை குறித்து பேசுகிறது. தானியேலின் புஸ்தகம் 9வது அதிகாரம் 27வது வசனம், தானியேலின் புஸ்தகம் 11:31, 12:11. இந்த 3 வசனங்களும் பாழாக்குகிற அருவருப்பை குறித்து சொல்லப்படுகிறது. இந்த வசனங்களை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். தானியேல் 9:27, அவர் ஒரு வாரமளவும் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி அந்த வாரம் பாதி சென்றபோது பலியையும் காணிக்கையையும் ஒழிய பண்ணுவார். அருவருப்பான செட்டைகளோடே பாழாக்குகிறவன் வந்து இறங்குவான். நிர்ணயிக்கப்பட்டிருக்கிற நிர்மூலம் பாழாக்குகிறவன் மேல் தீரு மட்டும் சொரியும் என்றான்.
தானியேல் 11:31. ஆனாலும் அவனிடத்திலிருந்து புறப்பட்ட சேனைகள் எழும்பி அரணான பரிசுத்த ஸ்தலத்தை பரிசுத்த குலைச்சலாக்கி அன்றாட பலியை நீக்கி பாழாக்கும் அருவருப்பை அங்கே வைப்பார்கள். தானியேல் 12:11. அன்றாட பலி நீக்கப்பட்டு பாழாக்கும் அருவருப்பு ஸ்தாபிக்கப்படும் காலம் முதல் 1290 நாள் செல்லும். இந்த மூன்று வசனங்கள் பாழாக்குகிற அருவருப்பை குறித்து பேசுகிறது. என்ன இந்த பாழாக்குகிற அருவருப்பு? இது அந்தி கிறிஸ்துவின் காலத்திலே நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த அந்தி கிறிஸ்து என்ன செய்வான்? தானியேல் 9:27 சொல்லப்பட்டபடி அவன் யூதர்களோடு, யூத ஜனங்களோடு ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்தி அந்த உடன்படிக்கையின் காலத்திலே அந்த வாரம் பாதி சென்றபோது பலியையும் காணிக்கையும் ஒழிய பண்ணுவான். அங்கு வாரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு வாரத்திற்கு 7 நாட்கள். நாம் இதை 7 வருடங்கள் என்று புரிந்து கொள்கிறோம். அப்ப அந்த அந்தி கிறிஸ்து 7 வருடங்கள் அவனுடைய ஆட்சி இருக்கும். அவன் ஆரம்பத்திலே யூதர்களோடு ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்துவான். அந்த வாரத்திலே பாதி சென்ற போது, அதாவது 7 வருடத்திலே 3.5 வருடம் முடிகிற பொழுது அவன் என்ன செய்கிறான்? தேவாலயத்திற்கு வந்து அங்கு பலியையும் காணிக்கையும் ஒழிய பண்ணுவான். அது மட்டுமல்ல, அந்த வசனம் சொல்லுகிறது, அவன் அருவருப்பான செட்டைகளோட வந்து இறங்குவான். இதனுடைய அர்த்தம் என்ன? அந்த உடன்படிக்கையின் காலத்திலே அந்த 7 வருடங்களிலே முதல் 3.5 வருடங்கள் உபத்திரவ காலம் என்றும் அடுத்த 3.5 வருடங்கள் மகா உபத்திரவ காலங்கள் என்றும் நாம் சொல்லுகிறோம். அந்த நடுப்பகுதியிலே அந்தி கிறிஸ்து தன்னுடைய படைகளை ஒன்று திரட்டி தேவாலயத்திலே வந்து அங்கு நடக்கிற ஆராதனைகளையும் பலிகளையும் நிறுத்திவிட்டு அதற்கு பதிலாக தேவாலயத்திலே ஒரு மிருகத்தின் சிலையை அவன் நிறுவி அந்த மிருகத்தை தான் எல்லோரும் வணங்க வேண்டும் என்கிற ஒரு கட்டளையை பிறப்பிப்பான். இதைத்தான் வெளிப்படுத்தின விசேஷங்கள் 13வது அதிகாரத்திலே நாம் 14, 15 வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம். மிருகத்தின் முன்பாக அந்த அற்புதங்களை செய்யும்படி தனக்கு கொடுக்கப்பட்ட சத்துவத்தினாலே பூமியின் குடிகளை மோசம் போக்கி பட்டயத்தினாலே காயப்பட்டு பிழைத்த மிருகத்திற்கு ஒரு சொரூபம் பண்ண வேண்டுமென்று பூமியின் குடிகளுக்கு சொல்லிற்று. மேலும் அம்மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்தை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்திற்கு ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது. அப்ப இந்த அந்தி கிறிஸ்து என்ன செய்கிறான்? எருசலேமில் இருக்கிற தேவாலயத்திலே வந்து மிருகத்தின் சொரூபத்தை நிறுவி அதைத்தான் எல்லோரும் வழிபட வேண்டும், தன்னை எல்லோரும் வழிபட வேண்டும்.
அல்லது நான் தான் கடவுள் என்கிறதை போல அவனுடைய அந்த சிலைகளை அங்கு நிறுவி தேவாலயத்தை தீட்டுப்படுத்துவான். இதுதான் அங்கு சொல்லப்பட்டிருக்கிற அருவருப்பு என்கிறதான காரியம். பாழாக்குதல் என்பது இரண்டு காரியங்களை குறிக்கும். முதலாவது, இவன் தேவாலயத்தை பாழாக்குகிறான் அல்லவா அந்தி கிறிஸ்து, இதை குறிக்கிறது. இரண்டாவதாக, இந்த அந்தி கிறிஸ்துவின் மீது வரக்கூடிய தேவனுடைய நியாய தீர்ப்பை குறிக்கிறது. இயேசு கிறிஸ்து ஆமென் இந்த அந்தி கிறிஸ்துவின் மீது தன்னுடைய நியாய தீர்ப்பை செலுத்தி அந்தி கிறிஸ்தையும் அவனோடு இருக்கிறதான சேனைகளையும் முற்றிலுமாக அழித்து போடுகிறார். இதுதான் பாழாக்குதல். இரண்டு அர்த்தம் உண்டு. ஒன்று, அந்தி கிறிஸ்துவாலே ஏற்படுகிற பாழாக்கப்படுதல். மேலும் அந்தி கிறிஸ்துவின் மீது இயேசு கிறிஸ்துவனுடைய நியாய தீர்ப்பினாலே வரக்கூடிய பாழாக்கப்படுதல். இதுதான் பாழாக்குகிற அருவருப்பு என்கிறதின் அர்த்தம். இதற்கு முன்பதாக இதை போன்ற காரியங்கள் வரலாற்றிலே சம்பவித்திருக்கிறதா என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால், ஆம், சம்பவித்திருக்கிறது. எப்பொழுது என்று சொன்னோமானால், இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பதாக கிட்டத்தட்ட 167 வருடங்களுக்கு முன்பதாக 167 BC, கிமு 167 ஒரு கிரேக்க மன்னன் இருந்தான். அவனுடைய பெயர் அண்டியோகஸ் எபிஃபானஸ் என்பது. இவன் என்ன செய்தான்? தேவாலயத்திலே பன்றிகளை பலியிட்டு தேவாலயத்தை தீட்டுப்படுத்தினது மட்டுமல்லாமல் யூதர்கள் அநேகரை கொன்று குவித்து அவர்கள் பன்றிக்கறிகளை சாப்பிடும்படியாக அவன் வற்புறுத்தினான். இதைத்தான் நம் வரலாற்றிலே பார்க்கிறோம். பன்றி என்று சொல்லுவது ஒரு தீட்டான மிருகம். அது இஸ்ரவேலர்களுடைய உணவிலிருந்து தேவனாலே நீக்கப்பட்ட காரியம். அது அருவருக்கப்படத்தக்கது. அப்படிப்பட்ட அருவருக்கப்படக்கூடிய மிருகத்தை தேவாலயத்திலே பலி செலுத்துவதின் மூலமாக அவன் தேவாலயத்தை தீட்டுப்படுத்தினான். இந்த நிகழ்வுக்கு பின்பு 200 வருஷங்களுக்கு பின்புதான் ஆண்டவர் இந்த வசனத்தை பேசுகிறார். எனவே இதிலிருந்து நமக்கு புரிந்து கொள்ளுகிற காரியம் என்னவென்று சொன்னால், இந்த பாழாக்குகிற அருவருப்பு என்பது நடந்து முடிந்த நிகழ்வு அல்ல, இனிமேல் நடக்கக்கூடிய நிகழ்வு. இது பகுதியாக அண்டியோகஸ் எபிஃபானஸ் காலத்திலே நிறைவேறினது. ஆனால் இதனுடைய முழுமையான நிறைவேறுதல் அந்தி கிறிஸ்துவின் காலத்தில் தான் நடக்கும். அது மட்டுமல்லாமல் இயேசு கிறிஸ்துவின் காலத்திற்கு பின்பு AD 70, கிபி 70வது வருஷத்திலே ரோமர்களாலே தேவாலயம் கட்டப்பட்டு அது அழிக்கப்பட்டு அங்கு புறஜாதிகளுடைய விக்கிரகங்கள், சொரூபங்கள் அந்த தேவாலயத்திலே வைத்து தீட்டுப்படுத்தப்பட்டது. இதுவும் இந்த வசனத்தினுடைய ஒரு பகுதி நிறைவேறுதலாம் தவிர முழுமையான ஒரு நிறைவேறுதல் அல்ல.
அப்ப முழுமையான இந்த தீர்க்க தரிசன நிறைவேறுதல் அந்திக்கிறிஸ்துவனுடைய காலத்திலே சம்பவிக்க போகிறது. அவன் தேவாலயத்தை தீட்டுப்படுத்தி அங்கு மிருகத்தின் சொரூபத்தை நிறுவி உலகில் இருக்கிற எல்லா ஜனங்களும் அதை வணங்க வேண்டும் என்கிற கட்டளையை பிறப்பித்து அநேக ஜனங்களை அவன் துன்பத்திற்குள்ளாக, உபத்திரவத்திற்குள்ளாக உபத்திரவப்படுத்துகிறவனாய் இருப்பான். ஆனால் ஆண்டவர் அந்திக்கிறிஸ்துவின் மீதும் அவனுடைய சேனைகளின் மீதும் தன்னுடைய நியாய தீர்ப்பை செலுத்தி முற்றிலுமாக அழித்து போடுவார். இதுதான் பாழாக்குகிற அருவருப்பு. அப்ப கடைசி காலத்திலே நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளும், உலகத்திலே இப்பொழுது நாம் காண்கிற எல்லா நிகழ்வுகளும் இந்த தீர்க்க தரிசனத்தினுடைய நிறைவேறுதலுக்காக நடந்து கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, கடைசி காலத்திலே அநேக நிகழ்வுகள் நடக்க வேண்டியது, அதை நம்மாலே மாற்ற முடியாது. எனவே கடைசி காலத்தை குறித்து நீங்கள் கேள்விப்படுகிற பொழுது பயப்பட தேவையில்லை, கலங்க தேவையில்லை. ஆண்டவர் இதைத்தான் சொன்னார், கலங்காதபடி எச்சரிக்கையா இருங்கள், பயப்படாதிருங்கள். காரணம், பயப்படுகிறதற்காக இந்த காரியங்கள் சொல்லப்படவில்லை. மாறாக நாம் எச்சரிக்கையுள்ளவர்களாக விழித்திருந்து, எப்படி விழித்திருந்து? ஜெபத்திலே விழித்திருந்து நம்முடைய ஆத்துமாக்களை பரிசுத்தமாக எச்சரிக்கையாக காத்து கொண்டு அநேகருக்கு சுவிசேஷத்தை அறிவித்து தேவனுடைய வார்த்தைகளை கடைபிடித்து நடக்கிறதிலே நாம் ஜாக்கிரதையாக இருந்து அவருடைய வருகைக்கு நாம் ஆயத்தமாக வேண்டும், பயப்படுகிறதற்காக அல்ல. எனவே நடக்கிற நிகழ்வுகளை எல்லாம் நினைத்து நீங்க சோர்ந்து போகாதீங்க, பயப்படாதீங்க. ஜெபத்துல வளருங்கள், பரிசுத்த வாழ்க்கையை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். தீமை உங்களை அணுகாது. பிரியமானவர்களே, கடைசி காலத்திலே அநேக தீமையான சம்பவங்கள் பூமியிலே நிகழத்தான் செய்யும். அவைகள் தவிர்க்கப்பட முடியாதவைகள். ஆனால் நாம் ஜெபித்து ஆத்துமாக்களுடைய ரட்சிப்பிற்காக திறப்பிலே நின்று ஜெபிக்க வேண்டும். ஆனால் சோர்ந்து போக தேவையில்லை. எல்லாவற்றின் மத்தியிலும் கர்த்தர் உங்களை பாதுகாத்து வழி நடத்துவார். இந்த வசனத்தின் அர்த்தம் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று சொல்லி நான் நம்புகிறேன். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று சொல்லி நான் நம்புகிறேன். இதை குறித்ததான உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனிலே தெரியப்படுத்துங்கள். மேலும் வேறு ஏதாவது உங்களுக்கு விளக்கம் தேவைப்பட்டால் அதையும் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.